மொத்தம் ஆறு இடஒதுக்கீடுகளை போராடி பெற்று தந்து கோடான கோடி மக்களை வாழ வைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சமூக நீதிக்காக அனுதினமும் போராடி அனைத்து சமுதாய மக்களின் ஆதரவு பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி சாதி வட்டத்துக்குள் சுருக்க நினைத்து அசிங்கப்பட்ட அவா ராமசுப்பு. பேரன்பிற்குரிய தொப்போடு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நேற்றைய தினம் Vijay கட்சி தொடங்கி இருக்கிறாரு. சரி, Vijay கட்சி தொடங்கின உடனே விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும் இல்லையா? அப்போ சேனலுக்கு டிஆர்பி எல்லாம் வேணும். அப்படியாக ஒரு டிவி சேனல்ல விவாத நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்பெல்லாம் யாருங்க விவாத நிகழ்ச்சியில நடுநிலையா வந்து பேசுறா? ஏதாவது ஒரு முகமுடியை போட்டுட்டு வந்து பேசுறா. அப்படி ஒரு அவா நேற்று பத்திரிகையாளர் போர்வையில வந்து உட்கார்ந்துண்டு Vijay கட்சி தொடங்கி இருக்கிறார். Vijay யினுடைய கட்சி சாதி மத பேதத்திற்கு எதிரா இருக்கும் அப்படின்னு சொல்றா. அப்படி சொல்றா அப்படின்னா அவ பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றா அப்படின்னு இவா பேச பொறுப்பாசிரியர் அவர்கள் அவா மூஞ்சிலே அரைஞ்சா போல அசிங்கப்படுத்தி இருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது சாதி கட்சி அல்ல, அது சமூக நீதிக்கான கட்சி. எத்தனை எத்தனை சாதிகளுக்கான இடஒதுக்கீடை வென்றெடுத்த கட்சி. அந்த கட்சியை நீங்க எப்படி சாதி கட்சிக்குள்ளார அடைக்கலாம் என்று பொறுப்பாசிரியர் கோபப்பட்டு பதில் சொல்லியிருக்கிறாரே. அந்த பொறுப்பாசிரியர் மகேஸ்வரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏங்க, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிய நீ சாதி கட்சின்னு சொல்ற, சரி சாதி கட்சின்னு சொல்ற, எத்தனை சாதிக்கான கட்சின்னு சொல்லுவ? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சி சாதிக்கான இடஒதுக்கீடை வாங்கி தரல. இருபத்தி ஓரு உயிரை கொடுத்து நூத்தி எட்டு சாதிகளுக்கான இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தாரு. அப்ப அந்த நூத்தி எட்டு சாதிகளுக்கான கட்சின்னு சொல்லு ஆறு இடஒதுக்கீடு வென்றெடுத்தார். அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கான இடஒதுக்கீடு. அப்ப என்னத்தை சொல்லுவீங்கன்னு? அருந்ததிய மக்களுக்கான இட சாதி கட்சின்னு சொல்லுவியா? இஸ்லாமிய மக்களுக்கான சாதி கட்சின்னு சொல்லுவியா? ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலைகளை வீதிக்கு வீதி அம்பேத்கர் சிலைகளை திறந்தாரே, அவரை சாதி வட்டத்துக்குள்ளார சுருக்குறீங்கன்னு நினைக்கிறியா? தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆணைக்கிணங்க அரியலூர் மாவட்டத்துல மாவீரன் ஜே குரு அவர்கள் இரட்டை குழாய் திட்டத்தை ஒழிச்சினாரே. நீங்க சொன்னீங்களே வன்னியர் சங்க தலைவர், அவர் இரட்டை குழாய் திட்டத்தை ஒழிச்சாரே. பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக இந்த சமுதாய மக்களுக்காக சமூக நீதியை பெற்று தந்த ஒரே தலைவர் anbumani ramadoss அவர்களா அத்தனை தலித் அமைப்புகளும் கொண்டாடினாங்களே. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தலித் சமுதாயத்திற்கான கட்சின்னு சொல்லுவியா? எந்த சாதிக்கான கட்சின்னு அடைப்ப? அருந்ததிகளுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துச்சு அருந்ததி கட்சின்னு சொல்லுவியா? பட்டியல் சமுதாய உரிமைக்காக பாடுபட்டு அதை வென்றெடுத்தார்கள், அதனால பட்டியல் சமுதாயத்திற்கான கட்சின்னு சொல்லுவியா? இஸ்லாமிய சகோதரர்களுக்கான இடஒதுக்கீடு வென்றெடுத்தார்கள், அதனால இஸ்லாமிய சகோதரர்களுக்கான கட்சின்னு சொல்லுவியா? நூத்தி எட்டு சாதிகளுக்கு இடஒதுக்கீடை செத்தோ செத்த பின்பாகும் அவர்களுக்கான இடஒதுக்கீடு வென்று கொடுத்தார்கள், அதனால அந்த நூத்தி எட்டு சமுதாயத்திற்கான கட்சின்னு சொல்லுவியா? எந்த சாதிக்குள்ளார பாட்டாளி மக்கள் கட்சியை அடக்குவ?
அவளுக்கெல்லாம் என்ன வைத்தெரிச்சல் அப்படின்னா, anbumani ramadoss அவர்கள் மக்கள் மத்தியில பெரும் ஆதரவோடு அனைத்து சமுதாய மக்களும் கொண்டாடுறான், எல்லாரும் கொண்டாடுறான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடை வென்றெடுக்க ஒரே தலைவரால் முடியும் என்றால் அது anbumani ramadoss அவர்களால் மட்டும்தான் முடியும்னு நாடார் சமுதாய மக்கள், யாதவர் சமுதாய மக்கள், தேவர் சமுதாய மக்கள், கவுண்டர் சமுதாய மக்கள்னு அத்தனை சமுதாய மக்களும் அத்தனை சமுதாய மக்களும் அத்தனை சமுதாய மக்களும் anbumani ramadoss அவர்களை தலை மீது வச்சு கொண்டாடுறான். என்னடா இத இந்த கட்சியை ஒரு வட்டத்துக்குள்ளார சுருக்கிடலாம் நினைச்சோமே, ஒரு வட்டத்துக்குள்ளார சுருக்கலாம் நினைச்சோமே, கன்னியாகுமரி தொடங்கி கன்னியாகுமரி தொடங்கி கும்மிடி பூண்டி வரை பறந்து விரிந்து வளர்ந்திருக்கிறதே இந்த கட்சி என்கின்ற வைத்தெரிச்சல்ல தான் அவாக்களுக்கெல்லாம் இப்படியான பேச்சு வெளிவருது. பட்டியல் சமுதாயத்தினுடைய தோழர்கள் மூன்று முறை மாநாடு நடத்தி அதற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்து தலைமை பொறுப்பை anbumani ramadoss அவர்கள்ட்ட கொடுக்குறாங்கன்னா பட்டியல் சமுதாயத்திற்காக இவர்கள் செய்த சாதனை எப்படி? தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டியல் சமுதாய தோழர் ஒருவர் இறந்து விட்டார், அவரை அடக்கம் செய்ய வழிவிடவில்லை என்றால் அவன் நம்ம சக மனுஷன் தானே. அந்த இடத்திற்கு சென்று தான் தோளில் சுமந்து கொண்டு போய் அந்த பிணத்தை அடக்கம் செய்தார். அதை உணர்ந்து இன்னைக்கு பட்டியல் சமுதாய சகோதரர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு anbumani ramadoss அவர்கள் பின்னால் திறந்து இருக்கிறாங்களே, அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவா இப்படி எல்லாம் பேசுறாங்க. இந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றமா உருவாயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுப்பாசிரியர் மகேஸ்வரன் அவர்கள் அதே பொறுப்புணர்வோடு பதிலளித்திருந்தாலும் அதுவும் அவர் மனதிலிருந்து வந்த பதிலாகத்தான் பார்க்கும். தமிழ்நாட்டு மக்களுடைய அத்தனை பேருடைய மனதிலும் இதுதான் ஆழ ஊறி கிடக்கிறது. anbumani ramadoss அவர்கள் அத்தனை சமுதாய மக்களுக்குமான தலைவர். சரி, ஏன் இதை ஒரு சாதிக்குள்ளார முடக்க நினைக்கிறேன்? ஏன்னா இத்தனை சாதிகளுக்கெல்லாம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, அப்பெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவருடைய சாதி அவருடைய சாதிக்கும் குரல் கொடுக்கிறாரே, அதனால்தான் அவருக்கு பிரச்சனை. ஏண்டா ஒரு சாதி கட்சின்னு நீ சொல்றியே, அவரோட சாதிக்காக மட்டுமா குரல் கொடுத்தார்? அத்தனை சாதிக்காகவும் போராடினாரு, அத்தனை சாதிக்காகவும் போராடினார். இத்தனை இத்தனை நூறு சாதிகளுக்கான இடஒதுக்கீடு வெல்றப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வன்னிய சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு அவர் கே கோருகின்ற போது பாத்தீங்களா பாத்தீங்களா அவர் அந்த சாதி தானே, அதனால்தான் அவருக்கான இடஒதுக்கீடு கேட்கிறாரு. உங்கெல்லாம் என்னடா பண்றது, உங்கெல்லாம் என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே. இந்த மக்களை அடிமை நினை அடிமைப்படுத்தி நீங்க மட்டுமே கொழுத்து போயிடணும்னு நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்களா? இல்ல இந்த மண்ணுல மாற்றம் வந்துடக்கூடாது, மாற்றம் வந்துட்டா இந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்கள் மேலோங்கிட்டா நம்ம என்ன ஆயிட போறோம் அப்படின்ற அச்சத்துல பேசுறீங்களா? உங்களுடைய திட்டம் எதுவும் நடக்காது, எல்லாம் தகடுபடியாகி போகும். எல்லா திசையிலும், தமிழ்நாட்டினுடைய நான்கு திசையிலும் நாளைய முதல்வர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் என்று தான் முழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவருடைய போராட்டம். ஒரே ஒரு நாள் ஓய்வில்லை, ஒத்த நாள் ஓய்வில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சக்கரம் அவருடைய வண்டியில எத்தனை லட்சம் கிலோமீட்டர் பயணிச்சதுனே தெரியல.
ஒரு நாளைக்கு தூத்துக்குடி, மறுநாளைக்கு கோயம்புத்தூர், அடுத்த நாள் மட்ராஸ், அடுத்த நாள் கடலூர், அடுத்த நாள் சேலம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அத்தனையும் அவருக்கு போராட்ட ஆண்டாக. யாரா போராடினா, எதுக்கு போராடினாரு? பாலாறுல வன்னியர் மட்டும்தான் தண்ணி கொடுக்குறான்னு போராடினாரா? காவேரினால வன்னியர் மட்டும்தான் பயிர் வைக்கிறாருன்னு போராடினாரா? பசுமையை பாதுகாக்கணும் போராடுறாரு, வன்னியர் மட்டும்தான் சுவாசிக்கிறான், வன்னியர் மட்டும்தான் சாப்பிடுறான், வன்னியருடைய சமுதாயம் மட்டும்தான் நாளைக்கு இருக்கணும்னு போராடினாரா? அத்தனை சமுதாய மக்களும் ஏ புல்லு பூண்டு கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிற மனுஷன் தான். புல்லு பூண்டு கூட நல்லா இருக்கணும், நாளைக்கு இந்த பூமியை வருகின்ற தரு சமுதாயத்திற்கு பசுமையா விட்டு செல்லணும்னு போராடுற ஒரு மனுஷனை, ஒரு கட்சியை நீங்க சாதி வட்டத்துக்குள்ளார சுருக்க நினைக்கிற காலம் எல்லாம் மலையேறி போச்சு. இனி எவராலும் தடுக்க முடியாது. தமிழகத்தினுடைய ஒற்றை நம்பிக்கை அண்ணன் anbumani ramadoss அவர்கள் என்று அத்தனை தமிழர்களும் உணர்ந்து விட்டதை. நீ என்ன வேணாலும் கம்பு சுத்துங்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்குங்கோ, இனிமேல் தமிழர்களை ஏமாற்ற எவராலும் முடியாது.